ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த சந்தோஷத்துக்கு காரணம் வேறு யாரும் இல்லைங்க, நீங்கள் தான். அப்படின்னா என்ன சந்தோஷம்னு கேட்குறீங்களா? நான் யூடியூப்பில் மொதல் மாதம் வருமானம் வாங்கிட்டேன். அப்படின்னா மொதல் மாதம் இன்கமிங் என்னோடய சம்பளத்தை வாங்கிட்டேன். எவ்வளோன்னு கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். தயவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பட்ட கஷ்டங்கள், நான் பட்ட அவமானங்கள் அனைத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டு தான் நான் இப்போ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன். முதல்ல நான் சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். நான் யூடியூப்பில் மொதல் மாதம் வருமானம் வாங்கிட்டேன். அதை வாங்கி நீ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கேட்கலாம். நான் ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. நானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எதுக்காகனா, ஆடு வளர்த்தா ஆட்டிலேருந்து நல்ல ஒரு வருமானம் வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மைதாங்க. நிறைய பேர் எங்கள் ஊரில் நிறைய ஆடு வளர்த்து நல்லா வருமானம் வருது. தேவைக்கு விற்றுக்கலாம், தேவைக்கு நம்ம காசு வேணும்னா விற்றுக்கலாம், அதுக்காக தானே. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இல்லைன்னா சத்தியமாக நான் அன்றைக்கி இந்த அமௌண்ட் வாங்கியிருக்கவே முடியாது. எவ்வளோன்னா 8,800 ரூபா என்னோடய மொதல் மாதம் சேல்ரி. சரிங்களா? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இதில் எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? லைவ் போட்டால் எவ்வளோ பேட் கமெண்ட், எவ்வளோ பேர் பச்சை பச்சையாக மெசேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி எவ்வளோ டைம் நான் லைவ்லேயே அழுதுருக்கேன் தெரியுமா? அதுக்கு பிறகு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, மூஞ்ச பாரேன் எப்படி இருக்குது, எவன் அடிச்சும் மூஞ்ச கிழிச்சான்னு கேட்பாங்க. அப்போல்லாம் சத்தியமாக நான் ரொம்ப அழுதுருக்கேங்க. எனக்கு இது வந்து கிழிச்சதோ ஒன்றும் கிடையாது. எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சி, பஸ்ஸு விபத்து, பஸ்ஸு ஆக்சிடெண்ட்டில் தான் இது மாதிரி என் முகம் இருக்குது. பாருங்கள், நிறைய டைம் நான் சொல்லியிருப்பேன், தலையிலலாம் அடிபட்டிருக்கு, இது வரைக்கும் அடிபட்டிருக்கு. பட் இது பல்லெல்லாம் உடஞ்சிதான், உன்னை எவன் உடச்சான் அப்படியெல்லாம் கேட்குறப்போ எனக்கு செமையாக அழுகு வரும். நான் ஒன்றும் பிறப்பில் ஊனம் கிடையாது, இடையில ஆக்சிடென்ட்னால இப்படி ஆச்சு. அதையும் மீறி நிறைய உறவுகள், இது ஒரு மூஞ்சி தான், இந்த மூஞ்சிக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னு நிறைய உறவுகள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த உறவுகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. யூடியூப் சேனல் ப்ராப்ளமாக இருக்கிறப்பெல்லாம் Surya sister, MS love PH அவங்க சேனல் நேம், அவங்களாம் எனக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் தடுமாறின நேரத்தில் நான் இருக்கேன்னு தோள் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணது சூர்யா சிஸ்டர். அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் எனக்கு மெம்பர்ஷிப் சூப்பர் சட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள், அவங்க பேர் சொல்ல விரும்பலை, அவங்களும் பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோடய லைவில் 3 மாதம் 1.5 வருஷமாக என் லைவில் கண்டினியூவாக எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு 3 ஜீவன் இருக்காங்க. அந்த 3 ஜீவனுக்கும் ரொம்ப நன்றி. ஆமாம், நல்லது செய்தவங்களை மறக்கக்கூடாது இல்லையா? என்னோடய வாய்ஸ் இப்படி தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, மூச்சு திணறல் பிரச்சனை. அதனால் கோல்டு எனக்கு சரியாகவே ஆகாது. அதனால தான் என்னோடய வாய்ஸ் இப்படி இருக்குது.
சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூஞ்சி ஒரு மூஞ்சி நிறைய பேர் இப்போ கூட நான் ஷார்ட்ஸு ரீல்ஸ் பண்ணேன்னு வச்சுக்கிங்களா, நான் ரீல்ஸ் பண்ணி அப்லோட் பண்ண உடனே ஒருத்தர், அவர் பேர் சொல்லக்கூடாது, அவர் வந்து இது ஒன் சைடு ஃபேஸு உனக்கெல்லாம் தேவையாடி இதுன்னு சொல்லி எனக்கு அவர் கமெண்ட் பண்ணுவார். ஏன் ஒன் சைடு மூஞ்சாக இருந்தால் அவங்களாம் சோசியல் மீடியாவில் வரக்கூடாதா? நீங்களே சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்குங்க. எனக்கும் கஷ்டம் இருக்குது. நான் ரொம்ப வாழாத வாழ்வெல்லாம் வாழல. என்னோடய வீடு ஹோம் டூரெல்லாம் போட்டிருக்கேன். புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹோம் டூர் போய் பாருங்கள். நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த நிலைமையில தான் நான் எதையுமே யூஸ் பண்ணல. இல்லையே வீடியோ செல்லு வச்சு ஒரு வீடியோ போடுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஒரு மொபைல் வச்சு பண்ணுறதுக்கு பதிலாக அந்த மொபைலை வச்சு நீ வீடியோ ஏதாச்சும் பண்ணியிருக்கலான்னு கேட்கலாம். இந்த மொபைல் கூட எனக்கு புது ஃபோன் கிடையாதுங்க. செகண்ட் ஹேண்டில் 3500 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. கிளாரிட்டி இருக்காது, ஒன்றும் இருக்காது. எங்கள் வீட்டுக்காரையும் நான் குறை சொல்லலை. அவர் மட்டும் இல்லைன்னா நான் அந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அவரோட சப்போர்ட்டு, அவரோட ஆதரவு எல்லாமே எனக்கு இருக்குது. உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ண அனிதான்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லவே தான் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த மாதம் வந்து அந்த 8800 ரூபாய் என்னோடய இன்கமிங் வந்து ஆடு ஒன்று வாங்க போகிறேன். அதுக்கு மீறி மீதி இருக்கிற காசை வச்சு என் பிள்ளைங்களுக்கு நல்ல உணவு முதல்ல அதை செய்ய போகிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? என் பிள்ளைங்களுக்கு நல்ல உணவு வாங்கி கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. அதுக்காக அவங்கள கடைக்கு அழைச்சிட்டு போய் நல்ல உணவு, நல்ல சாப்பாடு அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அழைச்சிட்டு வரலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலாமே, எனக்கே யாராச்சும் உதவி பண்ணுற நிலைமை நான் இருக்கேன். கண்டிப்பாக நான் எனக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு என்னோடய ஆசை தான், என் மனசு தான். ஆனால் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு மனசு இருக்குது, ஆனால் கொடுக்க என்கிட்ட பணம் இல்லை. இதுதாங்க உண்மை. உண்மையாலுமே நான் பொய்யெல்லாம் சொல்லலை. நான் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை தாங்க எனக்கு. ஆனால் ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட தெம்பு இல்லைங்க. அந்த அளவுக்கு நான் கஷ்டத்தில் இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக யாராச்சும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தா யாரும் மனசை தளர விட்டுறாதீங்க. நீங்களும் என்ன மாதிரி அச்சீவ் பண்ணுவீங்க, உங்களாலேயும் முடியும், உங்களாலேயும் சாதிப்பீங்க. மனசை தளர விட்டுறாமல் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்க. பெஸ்ட்டாக பண்ணுங்க. சரிங்களா? யாராச்சுக்கு வாட்ச் அவர் வரலையா, கண்டினியூவாக நார்மல் வீடியோ 5 நிமிஷம், 7 நிமிஷம், 10 நிமிஷம் வீடியோ போடுங்க, லைவ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ச் அவர் வந்துடும். வாட்ச் அவர் வந்துட்ட பிறகு நல்லா வீடியோ போடுங்க. எனக்கும் வந்து அந்த அளவுக்கு ரீல்ஸ் எல்லாம் ஓடாதுங்க. 74,000 சப்ஸ்கிரைபர் இருக்குதாங்க பேர். ஆனால் என்னோடய ரீல்ஸ் வந்து 500 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு 500 600 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. இப்போ கூட நான் வீடியோ அப்டேட் பண்ணால் 300 கூட தாண்டாது என்னோடய வீடியோ. ஏன்னா என் மூஞ்சி அது மாதிரி இருக்கு இல்லையா? அழகாக பார்த்தா தானே எல்லோரும் ஓடுது. கஷ்டப்படுறவங்களுக்கு யார் வீடியோ ஓடுது சொல்லுங்கள் பார்ப்போம். உண்மையாக பேசி போடுறவங்களுக்கு இப்போல்லாம் அந்த காலத்தில் வீடியோ ஓடாதுங்க. பொய்யா பேசுகிறவங்களுக்கு, பொய்யா நடிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் இப்போ வீடியோ க்ரோத் ஆகுது.
அதுதான் உண்மை. ஏன்னா சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் எது உண்மை எது பொய்ன்னு அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. உங்களை சொல்லி எனக்கு குறை சொல்லலை. ஏன்னா நான் இப்போ பேசுகிறது எல்லாமே உண்மை தான் இல்லைன்னு நினைப்பீங்க. இது பொய்ன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும், இது உண்மையான்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ இந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க. அதுவும் இல்லாமல் யூடியூப்கார் யாரதோட வீடியோ ரீச் ஆகுதோ அவங்களோட வீடியோ மட்டும் தான் அவர் பாப்புலாரிட்டி கொண்டு போவாங்க. ரீச் ஆகாத வந்து கொண்டு போக மாட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது இல்லையா? நம்ம எல்லாம் அந்தளவுக்கு ஒர்த்தா? நம்ம வீடியோ எப்படி ஒர்த்து பாப்புலாரிட்டி ஆகும்? சும்மா பேசி போகிறவங்களது எல்லாமே ஓகே ஓடுது, நல்லா ஓடுது. நம்மளதெல்லாம் உயிரே கொடுத்து போட்டாலே நம்மளதெல்லாம் ஓட மாட்டேங்குது. நான் ஏன் மனசு தளர விடாமல் இருக்கேன்னா, இன்னைக்கு இல்லை என்னைக்காச்சும் நாமளும் சாதிப்போம், யூடியூப்பில் அச்சீவ் பண்ணணும்னு ஒரு எண்ணம், சின்ன ஒரு ஆசை தான். Okay friends, thank you so much, bye. ஏன்னா பக்கத்தில் பாட்டு போட்டாங்க, அதனால தான் வீடியோவை கண்டினியூ பண்ண முடியல. So okay, bye friends, thank you. Video பார்க்குற அனைவருமே ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போடுங்க. Thank you, I love you to all. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thank you friends.